சத்தம் எப்படிப்பா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பார்த்தாலும் பயமாக இருக்கு. நம்மளுக்கு ஏற்ற சத்திரம் இதெல்லாம் கிடையாது.
ஆமாம், அவ்வளோதான்.
பார்க்கலாம், ரசிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் சூப்பராக இருக்குது, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ப்ரோக்ராம் வரும்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
அப்படியே பாருங்கள், ரவுண்டு வேறு லெவலில் இருக்குது சேகர். ஐயோ அம்மா, பின்னாடி வச்சா லைட் டெக்கரேஷன்லாம் குறைஞ்சிட்டு ஒரு 30 லட்சம் 40 லட்சம் இருக்கும்.
அதான் அதான், அதான். 50 லட்ச ரூபா இருக்குண்ணா.
மேலே இருக்கு. ஆமாம், சூப்பர்.
ஏன்னா இதே போல் சாப்பாடு லஞ்சு.
என்னென்னமோ இருக்கு லஞ்ச். சாப்பிட்றதான் வயிறு வேணும். சரி, மேக்கப் பண்ண அந்த ட்ரெஸ் எடுத்துன்னு போயிடலாமா?
ஆ okay okay.
Okay, makeup போட்டாச்சு. இந்த மாதிரி சத்தத்தை நான் பார்த்தவே கிடையாது. இங்கேருந்து இந்த ரூமு அரை கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ரூம்ஸ் வந்து இருக்கிற இடம். இது நடந்து போனால் ஒரு 5 நிமிஷம் ஆகும் போல இருக்குது. ரெண்டு வரைக்கும் வேறு லெவலில் இருக்குது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ரொம்ப லேட் இன்னைக்கு எந்திரிச்சது, ரொம்ப ரொம்ப லேட். மணி 8:25. வாக்கிங் கூட போகல, இனிமேட்டு தான் போகணும். நேற்று நைட்டு ஒரு ப்ரோக்ராம், நேற்று ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன். திருவான்மியூர். திருவான்மியூரில் இந்த எப்படி சொல்கிறது, அட்ரஸ் சொல்ல தெரியல எனக்கு. திருவான்மியூரில் ஒரு பெரிய சத்திரம். நான் இது வரைக்கும் பார்க்கல, அவ்வளோ பெரிய சத்திரத்தை நான் பார்த்ததில்லை. நீங்கள் பார்த்துருக்கலாம், ஆனால் நான் பார்த்ததில்லை. அவ்வளோ பெரிய சத்திரம். அங்கே வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. சிம்பு மதன் கூப்பிட்டுருந்தார். நான், வடிவேல் சேகர், அஜித், செந்தில், அப்புறம் வந்து ஜீவா, லுக் லைக் ஜீவா, அவர் தான் ஆர்ஜி சொல்லிட்டு அவர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். அதில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். முடிச்சுட்டு வர்றது, ப்ரோக்ராம் முடியாது நைட்டு 11:30 ஆகிடுச்சு. வீட்டுக்கு வர்றது மணி 1, 12:30 1 ஆகிடுச்சு வீட்டுக்கு. செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. அந்த ஒரு ஷூ வேறு நான் போட்டிருக்க ஷூ வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே போட்டால் கால் வலிக்கும். நேற்று ஃபுல்லாக சரியான கால் வலி. அதிலே டான்ஸ் ஆட்டேன், ரெண்டு மூணு டான்ஸ் பண்ணிட்டேன் நேற்று. ஆனால் அந்த சத்திரம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சத்திரம் நான் பார்த்து சத்தியமாக இது வரைக்கும் நான் பார்த்து இல்லைங்க. அவ்வளோ பெரிய சத்திரம். திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு போயினே இருந்துட்டு ரைட்டு போயிட்டு லெஃப்ட் டெட் எண்டு அந்த சத்திரம். சும்மா கேட்டாங்க இருக்கிறவங்கள, அங்கே சூப்பர்வைசர்லாம் இருப்பாங்க, எவ்வளோங்க வாடகை அப்ராக்சிமேட்டாக? 20 லட்சம்பா வாடகை. பகில்லுனாச்சு. ஒரு நாளைக்கு 20 லட்சம் வாடகை. இப்போ நாங்கள் மேக்கப் பண்ணுறது ரூம் கொடுத்தாங்க. நான் மேக்கப் பண்ணுற ரூமில் வந்து இப்படி திரும்பி பார்த்தா ஒரு அது அரை நிமிஷம் நடக்கணும் போல இருக்குது. அவ்வளோத்தளவு ரூம்ஸ் இருக்குது. இந்த பக்கம் அவ்வளோத்தளவு ரூம்ஸ் இருக்குது. மேக்கப் போட்டு நாங்கள் மேடைக்கு போகிறதே கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் ஆகும். அவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ பெரிய சத்திரங்க. பெஜாராயிட்டேன் நான். அவ்வளோ பெரிய சத்திரம். அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு வந்து ஏகப்பட்ட ஐட்டம். எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்றது 100 150 ஐட்டம் இருந்திருக்கும். அவ்வளோ ஐட்டம் இருந்துச்சு. ஸ்வீட் ஐட்டம் மட்டும் ஒரு 50 ஐட்டம் இருந்திருக்கும்.
மக்கள் அந்த கையில் அந்த தட்டு வச்சு திணறாங்க. நான் இப்போ பார்த்து நான் டயட்டாக இருக்கேன்னு சொல்லி எதுவும் சாப்பிடல அவ்வளோவா. அப்படியே சுற்றி பார்த்தேன். கடைசியில் இந்த வாயில் நுழையாத பேர்லாம் சிலது இருந்துச்சு, வடநாட்டு ஃபுட்டு. அதில் ரெண்டு மூணு சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. தேடிக்கிட்டு கோக்கு, பெப்சி, மொஜிட்டோ, அப்படியே எனக்கு உயிர் அதெல்லாம். கோக்கு, பெப்சி எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் அப்படியே ரவுண்டு வந்தேன். கடைசியில் நான் தட்டு என்ன போட்டுக்கின்னா, தயிர் சாதம், கொஞ்சோண்டு சாம்பார் சாதம், புதினா துவையல் இருந்துச்சு, அவ்வளோதான். அதான் நான் திருப்தியாக சாப்பிட்டது அதான். மற்றபடி நிறைய ஐட்டம் இருந்தால் கூட எது சாப்பிட்றது எது சாப்பிடக்கூடாதுன்னு தெரியல. எதையும் வச்சு ஒரு தட்டு பத்தாது. ஒரு தட்டு வச்சு கொடுத்துருக்காங்க, தட்டு பத்தாது. அவ்வளோ ஒரு variety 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 food. கல்யாணம் வேறு லெவல். அப்புறம் சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு சுப்பிரமணியம் அவர் வந்திருந்தார். அப்புறம் வந்து கனிமொழி மேடம் கூடயே ஒருத்தங்க இருப்பாங்களே, தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேடம், அவங்க வந்திருந்தாங்க. அது பெரிய வேற லெவல். நம்மளாம் ஆண்டு பார்த்துருந்தோம். அதான் சொன்னேன், கூட இருந்தவங்களும் சொன்னேன், இவ்வளோ பெரிய சத்தத்தை நான் இவ்வளோ பெரிய ஒரு மேரேஜை நான் பார்த்தது இல்லைன்ட்டு. பா, வேற லெவலுங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது முடிஞ்சு வர்றதுக்கே உள்ளாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆச்சுங்களா. நைட்டு 10:30 11 மணிக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சுது. இன்னிசை கச்சேரி ப்ளஸ் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள். ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஓகே, முடிச்சுட்டு வந்துட்டு அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் காலையே போட்டேன் நான். நீங்கள் அந்த மாதிரி பெரிய சத்தத்தை பார்த்துட்டீங்கன்னா சொல்லுங்கள். எனக்கெல்லாம் ஒரே ஆதங்கமாக வந்துச்சு, ஆச்சரியமாக வந்துச்சு. இதெல்லாம் அந்த 20 லட்சம் ஒரு நாள் வாடகை கொடுக்குறது, 20 லட்சம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டப்படணும், அதெல்லாம் நினச்சி பார்த்தேன். அதை நினச்சி பார்த்தா நம்மளோட லைஃப்பை லீட் பண்ண முடியாது. கம்முன்னு வந்துட்டேன். சரி, அவங்களுக்கு லைஃப் அப்படியே இருக்குது, நம்மளுக்கு அந்த 20 லட்ச ரூபா சத்திரத்தில் போய் டான்ஸ் ஆட்டா ஒரு 3000 கிடைக்குது, அவ்வளோதான் அப்படின்னு நான் நினச்சின்னு வந்துட்டேன். அவ்வளோதான். சரி, ஓகே, கீழே போகலாம் வாங்க. இந்த வாக்கிங்கே போகல இன்னைக்கு. கீழே போய் தம்பியோட கொஞ்சம் பேசிட்டு அவனை குளிப்பாட்டிட்டு மிளகாத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் காலி ஆகிடுச்சு. ரா மெட்டீரியல்ஸ் வாங்கின்னு வந்து கொஞ்சம் வெயில காய வச்சு வறுத்து அரைச்சி எடுத்துன்னு வரணும். கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு வேலை.
நான் ஆண்.
நீ ஆண் கிடையாது, பெண்.
சுத்தி நான்.
பெண்.
சுச்சான்.
சரி, ஓகே. அம்மாடி, டேட் இன்னைக்கு எனக்கு என்னால் முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு.
6 3 வெட்ட கட்ட ஏக்கி. பாபு, காய்க்கப்படம் வெட்ட கட்டு.
வணக்கம்.
கைக்கு படம் வெட்டக்கட்டு டன்.
இன்னைக்கா?
வெட்டக்கட்டு.
வாஸ்து நாள். வாஸ்து நாள்னா இன்னைக்கு வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, நிலத்தை அளக்கிறது, அது போட்டிருக்கு. அம்மாடி முருகா சாய்ராமா.
6 3 போட்டுல உண்டாயிரம் போட்டுல.
இந்த டான்ஸ் ஆடுற ஒரு ஷூ போடுவேன் நான். ஒரு வாரம் ஃபுல்லாக எனக்கு கால் வலிக்காது. ஆனால் அந்த ஷூ போட்டு ஒரு 2 மணி நேரம் தான் போவேன், வருவேன், சுற்றுவேன், டான்ஸ் ஆடுவேன். நைட்டு படுத்தா அந்த குதிக்கால் வலியும் முட்டி வலியும் தாங்க முடியல. அது ஷூ நல்லா தான் இருக்குது, என்ன ஃபால்ட்டுன்னு தெரில. அது வாங்கியாச்சு. அந்த ஷூ வாங்கி 50 மேடை கிட்ட பண்ணியாச்சு.
மூளை மூளை புட்டு புட்டு கொட்டு மூளை மூளை.
என்னது? யாரு?
மாவேட்ரம்.
சரி, ஓகே.
மாவேட்ரம் புட்டு சும்மா கொட்டு.
ம்.
பாபுல ஃபோன்ல கொட்டு.
நான் இல்லையா? நான் இல்லைன்னா மேவரிக்கு வந்துடுவான், ஒரே கலடா பண்ணுவான். இதோ இங்கே வந்து நிற்பான். நின்று அது என்ன சொல்லுவான்? தண்ணி என்ன?
மாமா மாமா.
மம்மம்னா தண்ணி திறந்து வச்சுட்டு கலடா பண்ணுவானா.
மாமா.
நேற்று வேறு குழந்தை கொஞ்சம் நேற்று டான்ஸ் ப்ரோக்ராம் போனப்புறம் சொன்னாங்க குழந்தை கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மேவரிக்கு உடம்பு சரியில்லை, ஃபுல்லாக வாமிட் எடுத்துட்டானா.
மாமா. மாமா.
அது என்ன ஒத்துக்கல தெரில பாவம் குழந்தைக்கு.
மாமா வேணும் மாமா மாமா வேணும் மாமா.
நேற்றுலேருந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. குழந்தை வாந்தி எடுத்து டல் ஆகிட்டான்னா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இன்னும் அவன் எந்திரிக்க நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவன் எந்திரிச்சு அவன் கூட விளாட்னா தான் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக கிடைக்கும்.
வணக்கம் வணக்கம்.
என்னன்னா
அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நாய் இன்னைக்கு காப்பி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பூந்தி லட்டு பழம் மாப்பழம் ஆப்பிள் கொய்யாப்பழம் சாத்துக்குடி பழம் சேத்தப்பழம் மாதுளை பழம் மாதுளை பழம் மாதுளை பழம் அன்னாசி பழம் மூக்கக்காய் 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 முறுக்கு புகழ் புகழ் கண்ணா கண்ணா கோக்காய்.
டயர்டு போல. முறுக்கு சொன்னல, முறுக்கு எதில் செய்கிறாங்க?
முறுக்கு.
எண்ணெய்.
எண்ணெயில் முறுக்கு சுடுறாங்க. அந்த முறுக்கு எதில் செய்கிறாங்க? எண்ணெயில் விட்றாங்க, எண்ணெயில் விட்றாங்க. அது எண்ணெயில் விட்றதுக்கு முன்னாடி அது மாவாக இருக்குல்ல, அந்த மாவு எதில் செய்கிறாங்க?
மாம். ஆண்டி ஆண்டி.
என்ன அண்டியா? ஓ, கடாயா? கடாயில் எண்ணெய் ஊற்றி கடாயில் எண்ணெய் ஊற்றி முறுக்கு சுடுறாங்க.
ஆண்டி.
அந்த முறுக்குக்கு தேவையான பொருள் என்ன? அந்த முறுக்கு அந்த மாவு இருக்குல்ல, அது என்னென்ன போடுவாங்க மாவில்? தெரியாது, சொல்லு.
முறுக்கு.
முறுக்கு முறுக்குல போடுவாங்க.
மிளகு.
மிளகாயா? மிளகாயா?
மவு.
சரி, தயிர் இருக்குல்ல, தயிர் எதுலேருந்து வருது? பால் எதுலேருந்து வருது?
மாடு.
தயிர்.
மாடு.
எந்த மாடு தயிர் கறக்குது?
ஆண் மாடு.
ஆண் மாடு தயிர் கறக்குது, பெண் மாடு பால் கொடுக்குதா? ஆண் மாடு தயிர்,
ஆண் தானே பெண்.
பெண்ணு தான் பால் கொடுக்கும், ஆண் தான் கொடுக்கும்.
புல்லு.
புல்லு கொடுக்குமா? மூத்திரம்.
அந்த டூ பாத்தம்.
டூ பாத்ரூம் கொடுக்கும். Right, okay okay okay. அவனுக்கு இன்னும் தெரியல ஆண் மாடு எது கொடுக்கும் பெண் மாடு எது கொடுக்குன்ட்டு.
பெண் பெண் கலை.
சரி, இப்போ வீட்டில் வந்து சாப்பாடு செய்கிறாங்கல்ல, மொசாது கொசு சவே அதெல்லாம் பண்ணி சார். ஆ, சாப்பாடு செய்கிறாங்க, நீ சாப்பிடல. சாப்பாடு எதுலேருந்து வருது?
அச்சி அச்சி.
ஆ, அரிசி. அரிசி எதுலேருந்து வருது?
வயல்.
வயல். ஆ, அந்த வயலில் அரிசி செய்கிறது யாரு? அவன் பேர் என்ன?
து பாபு.
இல்லை, நான் ஒரு பாட்டு பாடுறேன். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி விவ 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 சாயி.
வயல் வயல். பீச்சா. வீட்டா. விவா. ஜாக்கி.
ஆ, சொல்லு. ஒரு ஒரு வார்த்தை வாழ்ந்து புடுங்க வேண்டியதாக இருக்கும். ஓகே, டைம் ஆயிடுச்சு, பேசின பேசின்னு இருக்கலாம். ஆ, அங்கே போயிட்டு இட்லி சாப்பிட்டு இங்கே குளிச்சிடு. இட்லி.
எந்த கொல்லி எந்த இட்லி எந்த கொல்லி இட்லி.
ஏ இட்லி சொல்லிட்டான் சொல்லிட்டேன், இரு கரெக்டாக சொல்லு.
எந்த கொல்லி.
இட்லி சொல்லிட்டான்.
எந்த இட்லி சி.
இட்லி. ஆ, சொல்லிட்டான். மாட்டினாயா மாட்டினாயா மண்டக்கிழமையா மாட்டினாயா மாட்டினா. நீ சொல்லிட்ட, நீ சொல்லிட்ட, அவுட்டு நீ, அவ்வளோதான், நீ அவுட்டு.
கொக்குப்பட்டி.
ஆ
கொக்கோ கொக்குப்பட்டி. நானும் சும்மா
பல்லு போச்சு.
பல்லு.
இவனுக்கு பல்லு கட்டலான்னு ஆசையாக இருக்குது. ஆனால் டாக்டர் என்ன சொல்லுவாங்க, தேவையில்லை, அந்த பல்லு சில சமயம் முழுங்கிடுவான் இவன். ஆக்சுவலாக எனக்கு வாழைப்பழமே சரியாக சாப்பிட்றது இல்லை, இப்போ தான் கற்றுன வாழைப்பழம் சாப்பிட்றத. முழுங்கிட்டா என்ன பண்ணுவேன்?
டாக்டர் மயக்கம் ஊசி, மயக்கம் ஊசி.
போட்டு பல் எடுத்தாங்கல்ல.
மயக்கம் ஊசி நான்.
ம், சரி.
சதத்து பல்லு மயக்கம் ஊசி சதத்து.
சரி, ஓகே சூரி.
கம்பியில் ஓட்டு, கம்பியில் ஓட்டு.
கம்பி.
நான்.
ரொம்ப கஷ்டப்பட்டான் சூரி. லைஃப்பில் வந்து சந்தோஷமாக இருக்காலும் சூரி தான், கஷ்டப்பட்டாலும் சூரி தான். ஒரு வாட்டி ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டான். ஒரு வாட்டி பல்லு பிடுங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டான். அதாவது கஷ்டப்பட வேண்டியது ஒன்றும் இருக்கலாம். மாடியிலேருந்து கீழே வந்தான், ஒன்றுமே ஆகலை. உட்காந்துருந்து தான் பல்லு வந்து போச்சு இல்லை?
ஒன்று வெளில ஒன்று, உள்ள ஒன்று.
உள்ள ஒரு பல்லு, அந்த விஸ்டம் டீத்துன்னுவாங்க.
நான்.
அது வந்து ஆக்சுவலாக அது வந்து வளர்றப்ப வலிக்கும் இல்லையா? எனக்கு அப்படியே பயங்கர வலி, இவ்வளோ பெருசாக வீங்கிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டான். அது பிடிங்கன்னு வந்தோம். ஆ ஆ, ஆ, கத்துற ஞாபகம் இருக்கா?
ஆ.
சரி, வாழ்க்கையில் வலிகளும் வேதனைகளும் எல்லாருக்கும் இருக்கும், உனக்கும் இருக்குது. Okay, bye.
Okay, bye.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஃபோன் எடுக்காம அவன் நான் தட்டா அடிச்சிடுவேன், டொங்குன்னு இடிப்பேன் அதில் கொலால. நிறுத்து, நான் குறுக்க இருக்கா?
கோக்க. கோக்க ஐக்கி.
சரி, கை ஒழுங்கா வச்சுக்கோ. ஆ, இது கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
I do.
I love too. Off ஆகல.